ஐயா, சுவாமி கிட்ட இருக்கிற பக்தர்களில் ஒரு துறையில் இருக்க ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய பிரபலங்களோ இல்லை ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய ஆட்களோ நிறைய பேர் வந்திருக்காங்க. சுவாமி வந்து ஒரு இரு துருவங்களையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு இதுவாக இருந்திருக்காங்களா ஐயா வந்துட்டு?
சுவாமிகிட்ட அரசியல்வாதிகள் வந்திருக்காங்க, ஆன்மீகவாதிகள் வந்திருக்காங்க, சாதாரண ஏழை வந்திருக்கான், பயங்கர கோடீஸ்வரன், குவாலியர் மில்ஸினுடைய ஓனர்லாம் வந்திருக்காங்க. பலதரப்பட்ட மக்கள் சுவாமிகிட்ட வந்திருக்காங்க. எல்லா தட்டு மக்களும் வந்திருக்காங்க சுவாமிகிட்ட. சுவாமியினுடைய அந்த தாக்கம் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் எப்படி ஏற்பட்டுச்சுங்கிறது வந்து அவங்கவுங்களுடைய தகுதிக்கேற்ப அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சாதாரண ஏழை குடியானவனுக்கு என்ன வேணும்? அவனுக்கு வேண்டியது சொற்பம், ரொம்ப சொற்பம், கொஞ்சம் கம்ஃபர்ட்ஸு, மழை கொஞ்சம் பெய்யணும், அவன் செடி கொடிகளுக்கு வந்து ஒரு பூச்சி அண்டாமல் இருக்கணும், கிணத்துல தண்ணி இருக்கணும், வீட்டில் சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, பிள்ளைங்க சண்டை அடிச்சிக்க கூடாது, பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும். இதுதான் அவனுடைய தேவைகள். அதுக்காக சாமியை பார்க்க வந்தான்னா சாமி வந்து மனமோ வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்பா எல்லாம் நல்லதே செய்வார், நன்மையே செய்வார், நீ நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். இதே இன்னொருத்தவங்க வந்தாங்கன்னா தன்னுடைய ஆசைகளை வெளியே சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டு சொல்லாமல் இருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து சாமி நேரடியாக பார்த்து பார்த்து சிரிப்பார், அழகாக சிரிப்பார், சந்தோஷமாக சிரிப்பார். அந்த சந்தோஷத்தில் அவங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்கும். இன்னும் வெளியே சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டு, கேட்கறதுக்கே வெக்கப்பட்டு இருக்கக்கூடியவங்களை மெதுவாக பக்கத்தில் கூப்பிட்டு அவங்கள வந்து ஏதோ ஒரு பிரசாதத்தை கொடுத்து முதல்ல தடவி கொடுத்து தட்டி கொடுத்து அவங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி பண்ணிடுறார். இன்னும் சில ஆன்மீகவாதிகள் வந்தாங்கன்னா மௌனம், தீட்சை வந்து பார்த்திங்கன்னா விழி தீட்சை, பார்வையிலேயே தீட்சை கொடுக்குற மாதிரி அவங்க அந்த தீட்சை வந்து ஏதோ ஒரு ஒரு உணர்வு ஸ்தானத்தை கடந்த ஒரு இடத்துக்கு கூட்டு போகும். அப்பேற்பட்ட ஒரு பார்வை அவங்கள பார்ப்பார். அதே போல் பெண்கள்னா பெண்கள் எப்பயுமே அன்பு வடிவமானவங்களா, அதனால் பெண்களுக்கு வந்து எப்பயுமே அந்த அன்பு நிறைந்த அந்த பார்வை இருக்கும். அப்படி ஒரு கனிவோடு பார்ப்பார். அவங்க குழந்தைகளை பற்றி விசாரிப்பார், அந்த குழந்தைகளுடைய படிப்பை பற்றி விசாரிப்பார், அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியை பற்றி விசாரிப்பார், அவங்களுடைய கணவன்மார்களை பற்றி விசாரிப்பார், எல்லாமே விசாரிப்பார். அவங்கள பாட சொல்லி கேட்பார். பெண்கள் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக பாடணும், பாட சொல்லி கேட்பார். அவங்க பக்தியில் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அடி எடுத்து வைக்க மாட்டாங்களான்னு அந்த நோக்கி அவர் அவங்கள தள்ளுவார். இது போக குடும்பத்தில் அத்தனை பெரியவங்கள்ட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு எதிர்பார்ப்பார்.
ஒரு சமயத்தில் ஒரு மாமனார், மாமியார், மகன், மருமகள், பேரன்கள் வந்திருக்காங்க. மகன் மருமகளுடைய திருமண தினம். ஆனால் மாமனாருக்கும் மாமியாருக்கும் தன் பையனுக்கு தகுந்த மருமகள் நம்ம கூட்டு வரலைங்கிறதுனால மருமகளோட பேசுகிறது கிடையாது. அன்றைக்கி திருமண தினம். திருமண தினத்தன்று பார்த்திங்கன்னா சாமியை அவ்வளவு உற்சாகமாக கொண்டாடணுங்கிற மாதிரி சொல்லி நான் இருந்தேன். என்னை போய் கடைக்கு போய் பணம் கொடுத்தார், சாமியை கொடுத்தாரு. சேலை ஒன்று, புது சேலை ஒன்று வாங்கிட்டு வர சொன்னார். அந்த மகனுக்கு வந்து ஒரு வேஷ்டி ஒன்று, ஒரு ஜிப்பா ஒன்று எடுத்துகிட்டு வர சொன்னார். பிள்ளைங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் எடுத்துகிட்டு வர சொன்னார். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்த உடனே எல்லாத்தையும் போய் போட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சார். பின்னால் எல்லோரும் போய் போட்டு வந்தாங்க. போட்டு வந்த உடனே சாமி நமஸ்காரம் பண்ண வந்தாங்க. மாலை வச்சுருந்தாங்க. மாலையை வாங்கிட்டு வர சொன்னார். மாலையை நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த மாலையை அவங்க கையில் கொடுத்தாரு. மாலை மாற்றிக்கோங்கன்னாரு. ரெண்டு பேரும் மாலையும் மாற்றிக்கிட்டாங்க. திருமண நாள் அன்னைக்கு சாமி நமஸ்காரம் பண்ண வந்தாங்க. சாமி உடனே தடுத்துட்டு பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த அம்மாவுடைய மாமனார் மாமியாரை அந்த பையனுடைய அப்பா அம்மாவை முதல்ல நமஸ்காரம் பண்ணுங்கன்னு உடனே ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணாங்க. அந்த நமஸ்காரம் பண்ணும்போது அந்த அம்மா அப்படி அழுதாங்க. அந்த குழந்தைகளும் நமஸ்காரம் பண்ணிச்சு, அதுங்களும் அழுதது. அந்த அழுததை பார்த்த உடனே மாமனாருக்கு பொறுக்கவே முடியல. வாயிலேருந்து நல்ல சொல்லா வருது, நல்லா இருங்கம்மா, நல்லா இருப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வாயிலேருந்து வருது. ஒரு வரிசையாக எல்லாத்தையும் உட்கார வச்சார். உட்கார வச்சுன்னா சாமி எல்லாத்தையும் அவ்வளோ தூரம் ஒரு ஆர்வமாக பார்த்தார், ஆசையாக பார்த்தார். பார்த்ததுக்கப்புறம் அவங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கே போகாத அந்த மாமனார் மாமியார் அந்த பக்கம் அவங்க போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு அங்கே தான் சாப்பிடுவாங்க. மருமகளை உரிமையோடு எனக்கு இது வச்சு கொடு, அது வச்சு கொடுன்னு சொல்லுவார். அப்படி ஒரு ஒரு நெருக்கத்தை உருவாக்கினார் பெரியவங்க மனசுல உள்ள. ஏன்னா அவங்கள்ட்ட வார்த்தையிலலாம் அட்வைஸ் பண்ணுறது இல்லை. இந்த மாதிரி சில செய்கைகள், இது எவ்வளோ நோபல் செய்கையாக இருக்குது பாருங்களேன். பெரியவங்களை வணங்குங்கன்னு சொல்லும்போதே அவங்களும் உடனே வணங்கின உடனே அவங்களுக்குள்ள ஒரு மனமாற்றம், எப்படி அந்த ரசவாதம் ஏற்பட்டுச்சு, எப்படி அந்த கெமிக்கல், அந்த கெமிஸ்ட்ரி எப்படி வேலை செஞ்சதுன்னே தெரியாது. ஆனால் சாமி பண்ணார். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் உருவாக்கியிருக்கார், நிறைய மாற்றங்கள் உருவாக்கியிருக்கார். ஒவ்வொருத்தர்ட்டையும் இந்த மாற்றங்கள் உருவாக்குவார். சாமிகிட்ட வந்தவங்க மாற்றங்கள் ஏற்படாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை. சாமிகிட்ட வந்தவங்க அவங்க வந்து முழு நம்பிக்கையோடு வந்தாங்களா, நம்பிக்கை இல்லாமல் வந்தாங்களா, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் சாமிகிட்ட வந்தவங்க ஒரு மாற்றத்தோடு தான் போனாங்க. அந்த மாற்றத்தோடு போனது மட்டும் இல்லை, அவங்களால வந்து இந்த சமுதாயத்துக்கும் நன்மையே விளைஞ்சது, நன்மையே விளைஞ்சது. அதனால் சாமியினுடைய டிவோட்டிஸ் எல்லாமே இந்த உலகத்துக்கு ஒரு வரப்பிரசாதம். சாமி மட்டும் இல்லை, சாமியுடைய அடியவர்களும் இந்த உலகத்துக்கு ஒரு வரப்பிரசாதம்.